எங்களுக்கு இந்த வீட்டை கொஞ்சம் திருத்தி தாங்கண்ணா. எங்களுக்கு சாப்பாடு கூட கஷ்டம் அண்ணா. எங்களுக்கு சாப்பாடு கூட இல்லைண்ணா. எங்களுக்கு எங்களோட அப்பா, அங்கே எங்களோட அப்பா இருக்க மாட்டாங்க. எங்களோட அப்பா தானே எங்களை பார்க்காரு. இந்த இவர் சம்பளமே இல்லை, சம்பளம் கூட எடுக்கலண்ணா. சம்பளம் இல்லைன்ட்டு இப்போ எங்களோட அப்பா தான் சாப்பாடு கொடுத்துப்பட்டு போறாரு இவங்களுக்கு. நான் காலையில சாப்பிடலைண்ணா அவங்க என்ன.
காலையிலேருந்து சாப்பிடலையா?
இல்லை, டீ மட்டும் தான் குடிச்சவங்க.
கடவுளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1:30 2 மணி ஆகுது.
அவங்க மிஷின் அனுப்புனா மிஷினில் போவாங்க.
ஆ ஆ ஆ
மிஷினில் போயிட்டு அவங்க பின்னரம் திரும்ப ஏற்றி கொண்டு விடுவாங்க.
மிஷினில் ஏற்றி விடுவாங்க.
ஓ.
வா, அப்போ அந்த புள்ள வந்து அந்த சின்ன பிள்ளையில விட்டுட்டு புல்லு முழுங்க போகிற.
ஓ, அதுவும் போவாங்க நேரத்தில்.
நாங்கள் வந்து அவங்களுக்கு தெரியாது அப்போ என்ன செய்கிறாங்கண்டு. தங்கச்சி என்ன செய்கிறீங்க?
தவிடு கழுவு.
டேய் காத்தி விளக்குறானே.
ஓ.
என்ன மண்ணா இருக்குது?
அந்த உள்ளுக்குள்ள சிவர்.
ஆ, சிவரில் இருக்கிறோம்ண்ணா. சரி சரி. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் உறுகாமம் என்கின்ற ஒரு பின்தங்கிய கிராமத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். நாங்கள் முன்னாடி வந்து ஒரு வேலை திட்டமாக வந்து இந்த ஏரியாவுக்கு வந்திருந்தோம். உறுகாமம், கோப்பாவளி போன்ற பிரதேசங்களில் நின்று எங்களால் முடிந்த உதவி திட்டங்களை செய்திருந்தோம். அப்போ அந்த வகையில் வந்து அந்த நாங்கள் செய்கிற உதவிகளை பார்த்துட்டு அப்போ ஒரு தம்பியும் ஒரு தங்கச்சியும் வந்து எங்கிட்ட அண்ணா எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு வந்து கேட்டாங்க. அப்போ அந்த டைமில் வந்து என் கையில் இருந்த பணங்கள் எல்லாமே வந்து முடிஞ்சுது. அதாவது உதவி செய்து முடிச்சிட்டேன் நம்முடைய உறவுகள் தந்த பணத்தை. கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டமாக உதவிகள் வரும்போது உங்களை வந்து சந்திக்கிறேன் தங்கச்சி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நான் கிளம்பிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வாரங்கள் கழித்து இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம் இந்த உறுகாமம் என்கின்ற பிரதேசத்தில். இந்த இருக்கிறதா வந்து அந்த தங்கச்சியும் அந்த தம்பியும் வந்து இருக்கிற வீடு. பக்கத்தில் வந்து சில சில கல் வீடுகள் இருக்குது. இதெல்லாமே வந்து நிறுவனத்தால் கொடுத்த வீடுகள் தான். அப்போ இந்த பகுதியில் இருக்கிற ஒரு சில இளைஞர்கள் வந்து பக்கத்தில் நின்று கொண்டு இருக்காங்க. அப்போ ஒரு தம்பி நம்ம வந்து இப்போ எங்களை வந்து இப்போ அடையாளம் காட்டுறதுக்காக வந்து அந்த வீட்டை கூட்டி வந்து, அதாவது நம்ம அந்த தோணி வாங்கி கொடுக்குறதா வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் லிங்கா. அப்போ அந்த தம்பியா பக்கத்தில் நீங்கள் வாங்க. அப்போ இந்த தம்பியா வந்து இப்போ எங்களை அந்த வீடு தெரியாது எங்களுக்கு. அப்போ இந்த வீட்டை வந்து கூட்டி வந்தார். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்து வந்த இந்த இடத்துக்கு குறிப்பாக வந்து ஒரு 60 தொடக்கம் 80 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் இந்த தூரம். அப்போ வந்து விசாரித்தோம் தம்பி எங்கன்னு கேட்டு, அந்த தம்பி வந்து என்னென்னா அவர் வந்து மாடு மேய்க்கிறதுக்காக வந்து அந்த அன்றாட தொழில் செய்கிறதுக்காக வந்து இங்கே இருந்து எந்த இடத்துக்கு போய்க்காங்க?
தம்பட்டி.
தம்பட்டி. தம்பட்டி என்கின்ற இடம் வந்து இந்த உருகாமம் என்கின்ற இடத்துல இருந்து ஒரு 15 தொடக்கம் 20 கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். கண்டிப்பாக வந்து தங்கச்சியோட பேசிட்டு அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் இப்போ தம்பியை சந்திக்கிறதுக்காக போக போகிறோம். பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து நாங்களும் கஷ்டப்படுறோம் தான். அது மட்டும் இல்லை, அதை தாண்டி இந்த தங்கச்சாக்களுக்கு உதவி கிடைக்கணுன்றதான் எங்களுடைய நோக்கம். பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து 100 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நாங்கள் இப்போ பிரயாணம் செய்திருக்கோம். இப்போ வரைக்கும் இப்போதைக்கு ஒரு 70-80 கிலோமீட்டர் பிரயாணம் செய்திருக்கோம். கண்டிப்பாக அவன் தங்கச்சி சந்திச்சுட்டு அந்த தம்பியை சந்திக்கிறதுக்காக தம்பியோட நான் வந்து இப்ப திரும்ப போக போகிறேன். அவரை சந்திக்கிறதுக்காக. அவர் வந்து ஒரு காட்டு பிரதேசத்தில் இவர் நின்று மாடு மேய்ச்சி கொண்டிருக்காருன்ற மாதிரி கேட்டாங்க. இப்போ தம்பியோட பேசினார் அவர். அவர் ஃபோன்ல இருந்து எடுத்து. சரி, நம்ம உள்ள போயிட்டு அந்த தங்கச்சியோட பேசுவோம். இதான் வந்து அவங்களோட வீடு. இது வந்து அவங்களோட சொந்த வளவு தானே தம்பி?
ஓ, சொந்த சொந்த வளவு வளவு தானே அவங்களோட.
அவங்கள்ட்ட கேட்ட, தங்கச்சிட்ட கேட்ட தெரியும்.
தங்கச்சிட்ட கேட்டால் தான் தெரியும்.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த உதவி செய்ய வந்ததுக்கான நோக்கம் இவர்களுக்கு இந்த இளம் வயது திருமணத்தை வந்து உண்மையிலே வந்து குறைச்சி கொள்ள வேண்டும். இதை பார்க்குற நம்முடைய சமுதாயம் ரெண்டாவது இளம் வயதில் வந்து திருமணம் முடித்துட்டு கஷ்டப்படாமல் நம்ம ஏதாவது ஒரு தொழிலில் முயற்சி செய்து முன்னேறிட்டு திருமணம் செய்தால் உண்மையிலே வந்து பெட்டராக இருக்கும். அது மட்டும் இல்லை, பெரியவங்களோட சம்மதத்தோட செய்தாலும் அது வந்து நல்லபடியாக இருக்கும். இப்போ தங்கச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 வயசு. இந்த 22 வயசுல 3 குழந்தைகளை வச்சு இருக்கா. ரெண்டா யோசிச்சு பாருங்க நிலைமை வந்து எப்படி இருக்குமெண்டு. நம்ம எல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளும். தங்கச்சி வாங்கல வெளியிலே. வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் அண்ணா.
எப்படி சும்மா இருக்கீங்களா?
ஓம் அண்ணா.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் தனுஜா.
தனுஜா.
ஓ.
நீங்கள் இப்போ எத்தனை வயசுல திருமணம் முடிச்சு நீங்கள்?
நாங்கள் 14.
14. இப்போ தம்பி எங்கள் மாடு மேய்க்க போயிட்டார்.
ஓ.
அவர் பிரதான தொழிலே அதானா?
ஓ.
அதான். இப்போ மாதம் எவ்வளோ சம்பளம் கிடைக்கும் அதில் மாடு மேய்ச்சி?
மாதம் 25.
25,000. இந்த வீட்டில் இருக்கிற நீங்கள்?
ஓ.
இது வந்து உங்களோட சொந்த வளவு தானா?
ஓ.
சரி சரி. இப்போ நீங்கள் இப்போ திருமணம் செய்தது உங்களோட அப்பா அம்மாக்களுக்கு விருப்பத்தோட செய்வீங்க இல்லை?
இல்லை.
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 பிள்ளைகளுக்கு இப்போ எத்தனை வயசு?
இவைக்கு 5 வயசு, அவைக்கு 3 வயசு, இவருக்கு 1.5 வயசு.
1.5 வயசு.
ம்.
கடவுளே. பார்த்தீங்கன்னா இப்போ இளம் வயதில் இப்போ எத்தனை வயசுல திருமணம் முடிச்ச நீங்கள்?
14.
14. அது உங்களோட நண்பர்களாக இருந்தாங்கண்டா நீங்கள் இப்படி திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லணும். இப்போ பார்த்தீங்களா, நீங்கள் இப்போ இளம் வயதில் திருமணம் முடிஞ்சது இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
ஓ.
சரிதான் என்ன சொல்கிறது?
ஓ.
வாங்க மாமாட்ட வாங்க. ஆமாம் இல்லைங்க, கத்தக்கூடாதா? சரியா, கத்தக்கூடா. தங்கச்சி என்னன்னு சொன்னா இப்போ உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்டா என்ன செய்யணும்?
எங்களுக்கு இந்த வீட்டை கொஞ்சம் திருத்தி தாங்கண்ணா. எங்களுக்கு சாப்பாடு கூட கஷ்டம் அண்ணா.
ம்.
எங்களுக்கு சாப்பாடு கூட இல்லைண்ணா. எங்களுக்கு எங்களோட அப்பா அங்கே எங்களோட அப்பா இருக்க மாட்டாங்க. எங்களோட அப்பா தானே எங்களை பார்க்காரு. இந்த இவர் சம்பளமே இல்லை, சம்பளம் கூட எடுக்கலைண்ணா. சம்பளம் இல்லைன்ட்டு இப்போ எங்களோட அப்பா தான் சாப்பாடு கொடுத்துப்பட்டு போறாரு இவங்களுக்கு.
ம்.
நான் காலையில சாப்பிடலைண்ணா அவங்க என்ன.
காலையிலேருந்து சாப்பிடலையா?
இல்லை, டீ மட்டும் தான் குடிச்சவங்க.
கடவுளே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1:30 2 மணி ஆகுது. என்ன மால் நீங்கள் இப்போ ஒவ்வொரு நாள் இப்படி தானே நீங்கள் சாப்பாடாமல் இருக்கிறதா? எத்தனை மணிக்கு சாப்பிட்றீங்க?
நான் இனி சாப்பிட்றேன்னு சொன்னா இனி எங்கட அப்பா மீனுக்கு போய்த்தாரு. எங்களுக்கு இப்போ 3 மணிக்கு தான் சாப்பாடு இனி.
ம்.
எங்கட அப்பா இனி மீனுக்கு போய் வந்தாதான் எங்களுக்கு சாப்பாடு இனி.
ஆ, மீன் பிடிச்சிட்டு வந்தால் தான் சாப்பாடு.
ஓ, அவர் தான் இனி சாமான் கடையில் வேண்டி கொண்டு தருவாங்க.
ஆ, எல்லாம் வந்து ஃபுல்லாக உடஞ்சி கிடக்கு. பேசி நார்மலாக நான் காலையில் கட்டி.
ஓ, இது வந்து அந்த காற்று மழை அடிக்க போல அப்படியே கொண்டு விழுந்துட்டு.
ஆ, இந்த வெள்ளத்துக்கு.
ஓ, அதனால இவங்களை கொண்டு அங்கே வீட்டில் வச்சுட்டு அப்பா சாப்பாடு தர சாப்பிட்டுட்டு அங்கே போய் இருக்கிறாங்க.
ம்.
இந்த இதில் மண் வீட்டில் இருக்கிற பயத்தில் நாங்கள் அங்கே அக்காட்ட வந்தாங்க. அக்காவுக்கு இப்படி நிலைமையால நாங்கள் திரும்பி இங்கே வந்துட்டோம்.
ஆ ஆ. என்னடா இப்போ இந்த பிள்ளைகிட்ட வந்து என்ன பேசுகிற என்ன கேட்குறேன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. இப்போ தம்பி இப்போ மாடு மேய்க்க போய் எவ்வளோ நாள்?
அவர் இப்போ 2 மாதம் இருக்கும்.
2 மாதம் இன்னும் வரல. 2 மாதத்துல காசு அனுப்புனாரா உங்களுக்கு?
ஒருத்தர் அனுப்பியிருக்காரு. இந்த தடவை சம்பளம் காசு எடுக்கலை. இனி மாதம் முடிய தான் எடுப்பாங்க சம்பளம்.
ஆ. இப்போ பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு செலவெல்லாம் என்ன மாதிரி?
சில ஒன்றும் இல்லை. அப்பா தான் எல்லாம் அப்பா கிட்ட கேட்குறாங்க. நாங்கள் எங்கள்கிட்ட கையில் காசு இல்லாட்டி அவர் தான் நாங்கள் செய்கிற ஸ்கூல் செலவெல்லாம் அவர் தான் பார்க்குறேன்.
ம்.
அவருக்கும் வருத்தம் தான். அதனால அவர்கிட்ட இருந்தால் மட்டும்தான் கொண்டு கொடுப்பாரு.
ம். பாருங்க, இந்த பிள்ளை எத்தனை வயசுல கல்யாணம் முடி
14ல கல்யாணம் கட்டுங்க. இப்போ 5 வருஷம் நாங்கள் கல்யாணம் கட்டி 5 வருஷம் இந்த வீட்டில் இருக்கோம்.
ம். பாருங்க, இந்த 14 வயசுல இளம் என்னடா நீங்க இப்போ நீங்க செய்த பிள்ளை சின்ன வயசுல திருமணம் முடிச்சுதான் முதலாக செய்த பிள்ளை. நீங்க உலக நீங்க கஷ்டப்பட்டிக்க மாட்டீங்க இளம் வயதுல திருமணம் முடிக்காட்டி. என்னென்னு சொன்னால் இந்த வீடியோவை இப்போதைய இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அனைவருக்குமே இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இங்க பாருங்க, இந்த இளம் வயதில் திருமணம் முடிச்சா எவ்வாறான கஷ்டங்கள்லாம் பட வேண்டும் என்று. உண்மையிலே நம்ம ஒரு வாழ்க்கையில வந்து உயர்ந்துட்டு இல்லை நமக்குன்ற ஒரு தொழிலை வந்து நிரந்தரமாக செய்துட்டு திருமணத்துக்கு நம்ம அடுத்த கட்டமாக போகலாம். அது மட்டும் இல்லை, நம்முடைய வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக வந்து வீடியோவை முடிஞ்ச வரை பகிருங்க. இது அனைவருக்குமே ஒரு பாடமாக இருக்க வேண்டும். ஒரு இளம் வயது திருமணம் யாருமே முடிக்கக்கூடாது. பாருங்க, சாப்பாடு கூட அந்த பிள்ளை வந்து கடுமையா கஷ்டப்படுது. ம். சரி, அந்த உங்களோட வீட்டை கொஞ்சம் பாப்போம். ஆள் என்ன கத்துறாங்க, ஆள் பிடிங்க ஆள். இன்றைக்கு வந்து கார்த்திகை விளக்குடனே.
ஓமண்ணா காத்தி
கார்த்திகைக்கு இப்போ என்ன செய்ய போறீங்க? ஏதாவது இப்போ செய்வாங்களே.
ஓமண்ணா ஒன்றுமே இல்லைண்ணா செய்யறதுக்கு. இவங்களுக்கு கூட உடுப்பு கூட எடுக்க காசு இல்லைண்ணா எங்களை கையில.
ஆ.
ஒருத்தருக்குமே எடுக்கலைண்ணா. ஒரு சாமான் கூட செய்யலை.
வாங்க உள்ள போய் பேசும். வெயிலாக இருக்குது வெளியில.
இப்போ கார்த்திகை விளக்கிட்டுக்கு இப்போ பலகாரங்கள், உருண்டை எல்லாம், சோவிகள்லாம் சுடுவாங்களே, அப்படி ஒன்றும் சரி கட்டலையா?
ஓமண்ணா. இல்லைண்ணா.
வேற இந்த பிள்ளை நாங்கள் வந்து வீடியோ எடுத்து கொண்டு இருக்கும்போது அவங்க தெரியாது, நாங்கள் இன்றைக்கு வரப்போறோம்னு தெரியாது. அப்போ நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். அப்ப வரும்போது இந்த வீடை வந்து துப்புரவு செய்து கொண்டு இருந்தாங்க. இது பாருங்க இந்த பக்கம் எப்படி இருக்குண்டி. உள்ள வந்து தண்ணியை ஊற்றி ஊற்றி கழுவ கழுவ அந்த மண்ணும் கரைஞ்சு போகுது. என்ன?
ஓமண்ணா.
என்னென்னு சொன்னா தங்கச்சி இந்த வீட்டுல எவ்வளோ ஞாபகமா இருக்கணும். இப்போ நீங்கள் இப்போ இந்த வீடை கட்டி இப்போ எவ்வளோ வருஷம்?
நாங்கள் இந்த வீடு கட்டி இப்போ 2 வருஷம். நாங்கள் கல்யாணம் கட்டி வந்து வீடு கட்டினாங்க. இப்போ 5 வருஷமா போயிட்டு இந்த வீடு கட்டி.
களியாலு.
ஓ.
இந்த அந்த களியெல்லாம் வந்து உதிர்ந்து விழுகுது. இப்போ அதில் அந்த இது போய்த்து தண்ணியில் பட்டு பட்டு ஈரமா இருக்கு ஏன்னா ஃபுல்லா.
ஓமண்ணா.
கடவுளே, பாருங்க, கரையான் கூட பிடிச்ச எப்படி இருக்குண்டு. அப்படி உள்ள வந்து கொண்டு காட்டுங்க. நினைக்கிற பெருமாயரி அந்த சுவரில் இல்லாமல் அந்த களியில வந்து ஃபுல்லாக கரையான் பிடிச்சிருக்கு. இப்ப கதவும் இல்லை இதுக்கு. அந்த கதவு இல்லை, வெளியில மட்டும் ஒரு கதவு இருக்கு. என்ன?
ஓமண்ணா.
என்ன இது ஃப்ரிட்ஜ் வேலையுமா?
இல்லைண்ணா, அது அவங்க அப்பா சொல்றது பழுதாத்து.
ஆ, பழுதா போயிடுது. ம். இது பாருங்க, இந்த பக்கம். கரண்ட் வசதி எல்லாம் இருக்கு. கரண்ட் எங்க இருந்து எடுத்தீங்க?
அவங்க அப்பா வீட்டுல இருந்து கொல்லி எடுத்து.
ஆ, பக்கத்து வீட்டுல இருந்து கொழி எடுத்தீங்க. ஆ ஆ. சரிம்மா, ஒன்றும் யோசிக்காதங்க. அடுத்த கட்டமாக கண்டிப்பாக ஏதாவது உதவி கிடைக்கும்னு நாங்களும் நம்புகிறோம். முதல் கட்டமாக ஒரு சின்ன ஒரு தொகை பணத்தை வந்து உங்கள்கிட்ட தந்துட்டு போகிறோம். இதை வச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இன்றைக்கு கார்த்திகை விளக்கு இருந்தானே, ஏதாவது வாங்கி செய்யுங்க. சரியா? ஒன்றும் யோசிக்காதங்க. இதில் பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
10,000.
10,000 இருக்குது. என்ன சொன்னா, இந்த உதவியை செய்தது ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தியாகராஜா வேந்தன் என்கின்ற ஒரு அண்ணா வந்து மொத்தமாக வந்து 50,000 ரூபாய் பணம் அனுப்பியிருந்தவங்க. கஷ்டப்படுறவங்களை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணான்னு கொடுங்கண்டு. அப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த உதவி திட்டங்கள் வந்து எங்களோட கைக்கு வந்து வந்த விகிதம் வந்து குறைவு. அன்றாடமாக வந்து சாப்பாடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி உதவிகளை செய்து கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, பக்கத்து இப்போ அது மட்டும் இல்லை, அண்மையில் வெள்ளப்பெருக்கு கூட ஏற்பட்டது. அதில் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க. அப்போ அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமான உதவியை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அடுத்த கட்டமாக வந்து உதவி கிடைக்கும் நாங்கள் நம்புகிறோம். இப்போ இந்த இடத்துல இந்த உதவியை செய்த அந்த அண்ணாவுக்கு, வேந்தன் என்கின்ற அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி சொல்லுங்க, thanks சொல்லுங்க.
ம். சரி, ஓகே மேடம், ஒன்றும் யோசிக்காங்க. அடுத்த கட்டம் உதவி கிடைக்கும் நாங்கள் நம்புகிறோம். இப்போ நாங்கள் அப்படியே வந்து தம்பியை ஒரு பார்க்க போக போகிறோம். அண்ட் அவர் என்ன செய்கிறாரு, எப்படி இருக்காருன்றதை இந்த வீடியோவில் காட்ட தானே வேணும். இப்போ எனக்கு வந்து வழி தெரியாது கொஞ்சம். ரெண்டா போகிற பாதையில் வந்து அந்த எப்படி சொல்கிற காட்டு விலங்குகள் எல்லாம் வந்து இருக்குதாம், யானைகள் எல்லாம் இருக்குதாம். கொஞ்சம் அவதானமாக தான் போகணும். இருந்தும் போக போகிறோம். ஏண்டா வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாமே தெரிய தான் பண்ணி வேணும் அதுக்காக. சரி தங்கச்சி, வேறு ஏதாவது நீங்கள் இந்த பார்க்குறவங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா, இல்லை வேறு ஏதாவது கேட்டுக்கொள்ள விரும்புறீங்களா?
எங்களுக்கு இந்த வீட்டை கொஞ்சம் திருத்தி தாருமண்ணா கேட்குறோமண்ணா அவங்கள்ட்ட.
ஆ ம் சரிம்மா, ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நாங்கள் இந்த இடத்த முடிச்சுட்டு அப்படியே தம்பியை பார்க்க போக போகிறோம். அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
ம் சரி அண்ணா.
வாரமா, ஒன்றும் யோசிக்காதீங்க. அடுத்த கட்டமாக வாரம் கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கிறவங்க உதவி செய்வாங்க நாங்கள் நம்புகிறோம். ஏண்டா இவ்வளோ பேருக்கு உதவி செய்கிறாங்க. இப்போ உங்களை மாதிரி ஆட்களுக்கு உதவி கிடைக்காட்டி அப்புறம் என்ன உதவி கிடைக்கும்னு நான் நம்புகிறோம். இந்த அனைவருக்குமே வந்து உடனே இல்லாட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் வாரங்களால் கொஞ்சம் கொஞ்சம் நாட்களாக வந்து உதவிகள் கிடைச்சி கொண்டு இருக்குது. சரி, நாங்கள் போயிட்டு வரோம். அடுத்த கட்டம் சந்திப்போமா?
ம் சரி.
ரெண்டுமே இல்லை நிற்க. ஓ ஆ, ஓ, இடது கை பக்கம். ஓ.
தம்பி வாங்க இல்லைங்க, அப்படியே போமே உள்ள ஆட்டோ கிடக்குமா? ஆடுது கரண்ட் அடிக்குமா?
கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்லையே. நீங்கள் என்ன லொக்கேஷன் சொல்கிறீங்க? கரும்பு சேனுன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியுமா கரும்பு சேனு? நீங்கள்
அவருக்கு ஏதாச்சும் ரோட்ல தெரியும் தானே?
விளங்கல.
ரோட்ல அவருக்கு தெரியும் தானே கரண்ட்?
கரும்பு சேனு இல்லை, கரும்பு சேனு நீங்கள் தோட்டத்தை சொல்கிறீங்க இல்லை ஊரை சொல்கிறீங்க? எனக்கு கேட்டாலும் பேசுகிறீங்க இல்லை ஒழுங்கா. நாங்கள் இப்போ எங்களுக்கு தெரியாது. சிங்கள ஏரியா என்ன இது ஃபுல்லா?
சிங்கிள் ஏரியா இந்த ஃபுல்லாக.
உங்களை ஊர்க்காரர்களுக்கு தெரியாம இருக்கி, அப்புறம் எங்களுக்கு எப்படி தெரியும்?
இது நான் எங்கே மாடு கட்டுறேன்.
ஆ
எந்த பட்டி வந்து அங்கே கிடக்கு மேலுக்கு. பல்ல அங்கே போகணும் பல்ல வைக்க.
ஆ
மாடு கொண்டு வந்து மேய்க்கிறதெல்லாம் இங்கே நாங்கள்.
மாடு பங்கு
மாடு மேலே கிடக்கு.
மேலாட மாட்டை பார்க்கலதா?
அதுல தூரம் போகணும்.
இப்போ ஆட்டை கொடுத்து விடுங்க மாடு.
என்ன மாடு சாய் கிடக்கும் வேறு வரல.
அது ரோட்டில் கிடக்குமா?
ஓ, நம்ம பார்க்குறது
கிடக்குமானா இப்போ சாய்ச்சிட்ட காட்டில் மேய்ஞ்சி போட்டு ஒரு டைம் ஒரு 3-4 மணிக்கு போல் இறங்கி வரும்.
கட்டாயம் வரும்.
ஆ வரும் வரும். அங்காலப்பா பயிரெல்லாம் இல்லை.
இல்லை, அங்கே இல்லை.
ஆ அப்படி என்ன? ஆ இப்போ எங்கே நிற்கிறோம் நீங்கள்?
நான் இருக்க மாட்டேன். அங்கே நம்ம அங்கே இருக்கு நம்ம இது.
இப்போ நீங்கள் இப்போ இதுக்குள்ளே ஓடத்தை நிற்கிறோம் பார்த்து மாட்டை.
நாங்கள் வாங்கினா பின்னுக்கு அனுப்பி அதுக்கு பின்னால் அங்கே
ஆ மாடு வந்துன்னா தட்டி எடுத்து போவேல்.
தட்டி எடுத்துகிட்டு போகிறோம்.
ஆ சரி சரி சரி, அப்படின்னு.
ஓ,
ஆ அப்போ நான் வந்து இப்போ உங்களை மாட்டுக்கிட்ட வச்சு தான் பேசணுன்ட்டு வந்து நாங்கள்.
ஒரு மாடு
சரி, அது பிரச்சனை இல்லை. அப்போ கோல்டு இருக்கா? யார் எடுங்க கலைங்க.
ஹலோ. ஓ ஆ சரி சரி, இங்கே வந்திருக்காங்க, இந்த நிற்காங்க. ஆ சரி சரி.
யாரு? அவ தொடர்லாம் இருக்கீங்களா? வந்தீங்களா போய்க்காங்களான்னு?
இல்லை, அவங்க ஓவர் சொன்னாங்க, நீங்கள் வாரீங்களாண்டு.
ஆ ஆ. என்னன்னு சொன்னா தம்பி, இப்போ நீங்கள் எத்தனை மாதம் இந்த மாடு மேய்க்க வந்து?
நான் இப்போ வந்து இப்போ ஒரு 4 மாதம் ஆகுது.
4 மாதமா?
4 மாதத்துக்கிட்ட தான்.
தங்கச்சி 2 மாதம் வந்து 4 மாதத்துக்கிட்ட ஆகுது.
4 மாதத்துக்கிட்ட தான் ஆகுது.
என்ன சொன்னா பிள்ளை வந்து கடுமையாக கஷ்டப்படுது பாவம்.
ஓ.
இப்ப அந்த பிள்ளைகிட்ட நாங்கள் ஒன்றும் கேட்கவும் இல்லை, கதைக்கவும் இல்லை. என்ன அந்த பிள்ளைய பார்த்தோன்னு அந்த பிள்ளைகிட்ட என்ன கேட்குறேன்னு எனக்கு தெரியாம போயிட்டு. இப்போ பக்கத்தில் தம்பியெல்லாம் நின்றோம் லிங்கா எல்லாம். இப்போ எத்தனை வயசுல நீங்கள் பிள்ளைய வந்து கூட்டி வந்து நீங்கள் திருமணம் முடிச்சு?
நான் கல்யாணம் வந்து கூட 15 வயசு. நான் கல்யாணம் தரக்குள்ள.
பிள்ளைக்கு வந்து 15 வயசு, பிள்ளைகளுக்கு 14 வயசு.
ஓ.
அப்போ உங்களுக்கு வயசு கூட சரியா தெரியாம இருக்கு.
ஓ, நான் எனக்கு 25 வயசு ஆகுது.
உங்களுக்கு எத்தனை வயசு? இப்போ 25. 99 மாட்டா வந்து 99ஆ?
ஓ. ஆ.
நானும் 99. சரி, என்னன்னு சொன்னா நீங்க இப்ப உங்களை நம்பி அந்த புள்ள வந்திருக்கி, கூட்டி வந்திருக்கீங்க.
ஓ.
இந்த புள்ள காலையில இருந்து கூட சாப்பிடலையாம்.
ம். நம்மளும் இப்போ என்ன கஷ்டப்படுறோம், நம்ம பார்க்கணும் இந்த காடு அது ரெண்டு நமக்கு நீ மாதம் முடியாது சம்பள காசு கிடைக்கும்.
ம். ஆ. ம்.
நீ சம்பள காசு எடுத்துகிட்டு போனால் தான் நீ வீட்டு எல்லாம் இல்லைனாலும் பார்த்துக்கிட்டு எடுத்து பார்ப்பேன்.
ம். இப்போ அதுக்காக இப்போ பிள்ளை இல்லாமல் இந்த பட்டினி போடலாமா?
என்ன?
மூன்று பிள்ளைகள் இருக்குது, சின்ன சின்ன பிள்ளைகள்.
ஓ.
யோசிச்சு பாருங்க, அப்போ பாவம் தானே. இப்போ நம்மளே ஒரு நேரம் சாப்பாடுலாம் இருக்க மாட்டோம். அப்போ நீங்கள் அதுக்கான ஏற்பாடு செய்யணும். மற்றது வந்து இப்போ நீங்கள் திருமணம் முடிச்சு 5 வருஷம் வேணே, நீங்கள் இப்போ அடுத்த கட்டமாக என்ன உங்களுக்கு செய்கிற பிளான்?
5 வருஷம்.
இப்போ இப்படி இருக்கிறாங்க மாடு மேய்க்க போறீங்களா ஃபுல்லாக?
மாடு மேய்க்கிறதுல இப்போ என்னவா சின்ன சின்ன சொல்லியிருப்பேன், நான் செஞ்சு தருப்பேன். எல்லாரும் பயிர்கள் அது போடுறேன்னா அந்த மிஷினில் செஞ்சு தெரியும்னா மாடு எல்லாமே ஊரில் இருக்காங்க.
ஆ. இப்போ உங்களோட அப்பா அம்மா இல்லை அங்கே இருக்காங்க.
ஊரில் இருக்காங்க.
வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை ஒன்றும் இல்லையா?
வெளிநாடு போகிற ட்ரை பண்ணுறதான் அது. இப்போ விசா இருந்தனாலும் நம்ம இப்போ பெருசாக இது இல்லை தானே, உதவி இல்லை தானே.
ம்.
அதில் காசு இல்லாதது தட்டுப்பாடு. இப்போ வெளியே போகிறா சொன்னாலே 5 லட்சம் அப்படி கேட்காங்க.
ஆ. ம்.
அதில் போகிறேன் அதெல்லாம் நம்ம இப்போ நமக்கு
ம். மற்றது நீங்கள் இந்த இருக்கிற வீடையா தம்பி, இப்போ நீங்கள் இப்போ மாடுகள் மேய்ச்சி முடிய பக்கத்தில் இவங்க கூப்பிட்டா வருவாங்க. நீ பக்கத்தில் உங்கள் நண்பர்கள் கொடியெல்லாம் வருவார், கண்டிப்பாக வருவார்.
ஓ.
இப்போ அந்த வீட்டை கொஞ்சம் நீங்கள் சரி களிமண்ணை கொஞ்சம் படியாக கட்டி விடலாம் தானே?
கட்டினா இப்போ இது கிட்ட அந்த காற்று மழை பெஞ்சானே அதில் இடிஞ்சுக்கிட்டு இப்போ போய் கூட டைம் இல்லை எனக்கு.
ஓ. ம்.
இப்போ மாட்டுக்கிட்ட விட்டுட்டு போகிறது ஒருத்தர் இல்லை.
ம்.
அதில் இப்போ மாட்டை நீ விட்டுட்டு போய் தான் நம்ம அதில் வேலையை பார்க்கணும், வீட்டு வேலையை.
ம்.
எல்லாம் ஒரு 28 மாட்டு கிடக்கு.
68 மாடு.
ஒரு 28 மாட்டு கிடக்கு.
எவ்வளோ சம்பளம் தரதாரு?
எனக்கு 25 தராங்க.
25.
ஓ.
சாப்பாடெல்லாம் அவங்க தானா?
ஓ, சாப்பாடு எல்லாம் சாப்பாடு அவங்க தராங்க.
ஆ.
ஒரு போன வருஷம் மட்டும் பத்து தோட்டம் போட்டவர் ஆள் நட்ட பிறகு.
வத்த தோட்டம் போட்டு அதில் வத்தம் ஆண் அழிச்சு கரண்ட் வசதி இல்லாமலுக்கு நம்மளை கையில் இப்போ காசு இருந்தால் அந்த சேக்கட்டை அது வாங்கலாம்.
ஆ. ஆ. ம்.
அந்த வசதி இல்லாமலுக்கு கொஞ்சம் ஆணை அழிச்சு விடுது, அவ்வளோதான்.
ஆ.
இப்போ ஒரு ஒரு ஏக்கருக்கு மட்டும் போட்டேன், ஒரு ஏக்கருக்கு அழிச்சு விடுது.
ஆ, அப்படியாண்ணே. ஆ ஆ.
இந்த கரும்பு தோட்டம் அவர் தான் போட்டிக்காரு.
சார் இது வந்து வேற கல்ற நம்ம நீ அதுக்குள்ளே எடுத்து மாட்டு விட்ற. இதுக்கு கொஞ்சம் விட்டா நமக்கு கொஞ்சம் நிம்மதி.
ஆ
ஏன்னா அங்கே கரண்ட் வசதி வலது கரண்ட் இருக்கு, அதால போகாது.
ஆ இப்போ இது வந்து இப்போ எத்தனை ஏக்கர் வரைக்கும் இந்த கரண்ட் இருக்கு?
இது ஃபுல்லாக இருக்கு கரண்ட்டு.
ஆ
இன்னொரு 5 ஏக்கர் 6 ஏக்கர்ன்றாங்க, அது ஃபுல்லாக இருக்கு கரண்ட்டு.
அதுக்கு அங்கால மாடு கிடக்கும் உங்களோட மாடு.
அதுக்கு உள்ள கிடக்கு, உள்ளுக்குள்ள கிடக்கு, உள்ளுக்குள்ள கிடக்கு.
இந்த உள்ளுக்குள்ள கிடக்கு. ஆ ஆ ஆ அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக போயிடுது வேலை.
இதை தாண்டி வெளியே போக மாட்டாங்க. அங்கே இப்போ அது கொஞ்சம் லேசாகவும் நம்ம கொஞ்சம் பின்னராம ஆனால் நீ இப்படியே பூந்து அடிச்சு வரக்குள்ளே எல்லாம் வந்துடுவாங்க. எனக்கு டைம் அப்படி தண்ணி கிறங்குவாங்க, தண்ணி தட்டி எடுத்துருவாங்க.
ஆ ஆ சரி, என்னென்னு சொன்னால் நாங்கள் பிள்ளைய போய் சந்திச்சு நாங்கள் இன்றைக்கு காத்தியை விளக்கிடுவார்.
ம். ஓ
பாவம் அந்த புள்ள வந்து வீடு கழுவி கொண்டு இருந்தீங்க. நாங்கள் போகும்போது தம்பி எல்லாம் அந்த பக்கத்தில் தெரியும் எல்லாருக்கும். எங்களை எதிர்பார்க்கல ஆக்கள் வீடு கழுவி கொண்டு என்னடா அந்த சிவரெல்லாம் தம்பி உள்ற அளவுக்கு இருக்குது.
ஓ
இரவில படுக்கக்குள்ள ஏதாவது தகரங்கள்லாம் அந்த கம்பெல்லாம் வந்து உடைஞ்சு விழுந்தா.
ஓ இப்போ அளவுக்கு சொன்னேன் அவங்கள்ட்ட இப்போ அங்கே படுக்க வேண்டாம்னு சொன்னா மாமா கட்டுற வீட்டுக்கு தானே, அதில் தங்க சொல்கிறீங்க.
ஆ ஓ ம்
இப்போ அந்த வீட்டை எனக்கு நான் தான் அந்த வீட்டுக்கு போனாங்க.
ஓ
அது வரைக்கும் போயிட்டு வந்து சின்ன ஆக்கள் இருக்கிறதால உளுத்தண்டா அந்த ரெண்டு இதில்.
ஓ ம் என்னென்னு சொன்னா தம்பி, இப்போ பிள்ளை வந்து உங்களை நம்பி வந்துட்டாவு.
ஓ
14 வயசுல நீங்கள் கூட்டி வந்தீங்க. நான் பார்த்து நான் கடும் கஷ்டம்ன்றது விளங்குது.
ஓ
பிள்ளைய கழுத்தில் கூட ஒன்றும் இல்லை, காதில் கையில் கூட ஒன்றுமே இல்லை, நகை அதாவது நகை ஒன்றுமே இல்லை.
ஆ
பாவ பொம்பளை பிள்ளைனாக்குள்ள அவருக்கு ஒரு ஆசை இருக்கும்.
இப்போ இருக்குன்னா
நான் அந்த பிள்ளைகிட்ட வந்து நிறைய விஷயங்கள் கேட்கவும் இல்லை, பேசவும் இல்லை. என்ன தெரியும், நான் ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு ஆம்பளை பொடியன் வயசுக்கு வந்தால் உங்களுக்கு எல்லாம் தெரியுமன்றதால வயசுறேன்.
ம்
நம்ம கூட்டி வந்து நம்ம இப்போ தெரியும் தானே, நல்லா வைக்கிற நம்ம கடமை.
ஓ
ஒரு சின்ன நகையாவது போட்டு நான் சொல்கிறேன் என்ன பிள்ளையா?
சரி சரி, நீ சொல்கிற சரி,
பிரச்சனை இல்லை. வீடியோவில் எடுத்து போடுற பிரச்சனை இல்லை, நீ வீடியோ எடுக்கிறதுல.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்
என்ன நம்மள இது இருந்து பார்த்தானே என்ன நம்மளும் செய்யணும். இப்போ அண்டைக்கு இப்போ ஒரு மாதத்துக்கு எடுத்தோம்னு சொன்னால் இப்போ நம்ம சாப்பாடு செலவா அந்த செலவாக போகக்குள்ளே அதில் வரைக்கும் போயிடும்.
ம் ம் அதான் என்ன சொன்னா, இப்போ நீங்கள் 5 வருஷம் இப்போ திருமணம் முடிச்சேன்னு சொன்னால் உங்களோட முயற்சி காணான்னு நான் சொல்லணும்.
இப்போ ஒரு முயற்சி ஆனால் தான் இது என்ன செய்யற, வத்த போட்டால் அதில் கொஞ்சம் ஒரு அருவியாக இருந்து வத்த போட்டால் அதில் கொஞ்சம் கடன் வாங்கி தான் செஞ்சு நாக்கள்கிட்ட அதில் கொஞ்சம் வத்த விலை அடிபட்டு போயிடுது.
ம் ம் ம்
அதே போல் வந்து கூலி வேலை தான், அப்படி தான் கூலி வேலை செஞ்சு செஞ்சு
ம் கண்டிப்பாக வந்து நீங்கள் முன்னேறணும் அடுத்த கட்டமாக. அதே மாதிரி தம்பிக்கு வந்து அவர் ஒரு கஷ்டத்துல இருந்தார் பாரு, நீங்கள் அவர் வந்து முதலாளி ஆக போகிறாரு. நீ அவர் சொந்தம் தோணி எடுத்து அவர் வந்து இப்போ இன்னொரு 4-5 மாதத்துக்குள்ள அவர் இப்போ இன்னும் கஷ்டப்படுற ஆட்களுக்கு அவர் உதவி செய்யணும் இல்லையார். ஆ மற்றது வந்து இப்போ சின்ன வயசுல திருமணம் முடிக்கிறது நல்லமா கூடாதா?
கூடாதான் நீ என்ன செய்யற, இப்போ திருமணம் முடிஞ்சிட்டு.
அதான் இப்போ நீங்கள் எப்படியான இப்போ திருமணம் நடக்க நடக்கத்தான் மற்ற பார்க்குறவங்களும் பார்த்து பார்த்து அப்போ கல்யாணம் கட்டுற ஆசையும் வரும். உதாரணம் சொல்கிறேன் நான், உங்களை தெரிஞ்ச ஆட்கள் உங்களோட நண்பர்கள் என்ன வாங்க உங்களோட திருறாங்க பாரு, நம்மளோட தம்பி பேர் என்ன?
ஓ ஓ நீரோஜன்.
நிலோஜன். நிலோஜன் கல்யாணம் கட்டி நம்மளும் கல்யாணம் கட்டுவோம் வருவாங்க.
ஓ
விலங்கு தானே. இப்போ நீங்கள் அப்படி யாரும் இருந்தாங்கடா கல்யாணம் கட்ட விடக்கூடாது. இப்போ தெரியும் இளம் வயசுல கல்யாணம் கட்டி கடுமையாக கஷ்டப்படணும்.
நம்ம ஓ
மற்றது வந்து 14 வயசுல திருமணம் முடிக்கல பொம்பளை பிள்ளையே. அவ திருமணம் முடிச்சிட்டு நீங்கள் என்ன செய்து நீங்கள் இப்போ என்ன மேஜர் ஆகணும், மைனர் பிள்ளை தான் கல்யாணம் கட்டிக்கிங்க.
ஓ
இப்போ ஓகே, வயசு ஓகே. அப்போ அந்த டைம்ல என்ன என்ன பிரச்சனை இல்லை வந்தா?
பிரச்சனை ஒன்றும் இல்லை, நமக்கு அவ்வளோ பிரச்சனை ஒன்றும் வரல.
அது பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ம்.
என்ன கசாதி வைக்கலாம் போன கஷ்டம் இருந்தது அது உண்டு.
பதிவு பாத்தீங்கன்னா அந்த என்னென்னு சொன்னால் அவங்க வந்து அந்த கிராமங்கள்ல இருக்கிற வடிவாக அந்த என்ன நடக்குதுன்னு இப்போ வெளியுலகத்துக்கு தெரியுதில்லை.
அதால்.
மெயின் காரணமாக தான். இப்போ இதே வந்து ஒரு மெயின் பிரதேசங்கள் ஒரு நகரப்புறத்தில் நடந்திருக்குமா இருந்தால் ஏதாவது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். என்ன சொல்றீங்க உத்தியோகத்தர் ஊடாக? அப்படி ஏன்னா உண்மையிலே வந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற இளம் சமுதாயம் இப்படியான இளம் திருமணங்களை வந்து முடிக்காதீங்க என்றது என்னுடைய வேண்டுகோள், எல்லாருடைய வேண்டுகோள். அதாவது தெரியும் தானே, ஏன்னா என்ன நேரடியாக வந்து இந்த பார்க்கும்போது தான் அந்த கஷ்டங்கள் அந்த வலிகள் விளங்குது.
ஓ.
இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்த மொத்த தூரம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் மேலே இருக்கும். என்னடா கவரேஜ் கூட வருது இல்லை. இப்போ நாங்கள் அதை சேஞ்ச் பண்ணி எத்தனை கிலோமீட்டர் அடித்து பார்க்குறதுக்கு கவரேஜ் கூட வருது இல்லை. அப்படியான பிரதேசத்தில் நின்று கொண்டிருக்கோம். ஃபுல்லாக வளைச்சி காடு. அப்போ தம்பி சந்திக்கிறதுக்காக உருவாமல் இருந்தாங்க 20 கிலோமீட்டர் சொன்னோம். 20 கிலோமீட்டர் கூட தான் இருக்கும். என்ன ஏன்னா இப்போ சிங்கள ஏரியா பீகார் எல்லாம் தாண்டி தான் வந்தால் வர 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 அப்படியே வந்து கொண்டு நான் வேறு லொக்கேஷன் சொல்ல சொல்ல எங்களுக்கு இடம் தெரியாது. சரி, ஏதோ நல்லபடியாக அமையும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ இவருக்கும் வந்து உதவி கிடைக்கும் நாங்கள் நம்புகிறோம். சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம் இதோட.
விவசாயம் முடிச்சு.
ஓகே, இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம். கண்டிப்பாக வந்து இவர்களுக்கான உதவி தேவை. இவருக்கு உதவி செய்யாட்டியும் இவர் கல்யாணம் முடிச்சிருக்கிற இவருடைய மனைவி அந்த பிள்ளைகள் வந்து சந்தோஷமாக வாழணும். என்ன சொன்னால் இப்போ தம்பிக்கு வந்து 25 வயசு. இப்போ நான் பிள்ளையா சொல்லல, என்னென்னு சொன்னால் உங்களோட முயற்சி காணாது, இன்னும் முயற்சி செய்து நீங்கள் வந்து பிள்ளைகளை கொஞ்சம் நல்லா வச்சுக்கணும். வேணா உங்களுக்கு ஏதாவது வாழ்வாதார உதவி செய்யணும்னா நீங்கள் எப்படி அந்த உதவி எதிர்பார்க்கீங்க?
நம்ம கோழி அரசு வாங்கி தந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த வாரம் இதை வச்சு முட்டையை வச்சு அதை இதை நாங்கள் பார்த்துக்கிடுவோம். வேண்டாம் இப்போ சொல்லியிருக்கு பொம்பளையில கூப்பிட்டாலும் பொம்பளை போகிற ஃபுல்லு கொடுங்க,
புல்லு புழுங்க போறா புள்ளு.
ஃபுல்லாக பிடுங்க, அதெல்லாம் ஃபுல்லாக பிடுங்க போகிறவங்க வயலில் இருக்குது.
ஆ
இப்போ கோழியில் அதில் சந்தை சொன்னால் அதில் வேறு இதை வச்சு நாங்கள் என்னென்னா அவங்க பார்த்துக்கிடுவோம், இதை செஞ்சு விடுவாங்க.
சரி சரி. இப்போ புல்லு புள்ளுங்க போறா எல்லாரும் புல்லு புழுங்க போறா தம்பி அந்த பகுதியில் இருக்கிற எல்லாரும்.
ஓ, கோப்பாளி ஊர் எப்படி என்றால் இப்போ நீங்கள் இப்போ ஒரு 5 ஏக்கர் 6 ஏக்கர் கச்சான் போட்டிருக்கீங்கன்னா இப்போ அவங்க வந்து நீங்கள் பஸ் பேர் எனக்கு பொம்பளைகள் தானே புல்லு பிடுங்குற அந்த இதில் விசேஷம்.
ஆ ஆ ம்
அப்போ ஒரு 5 பேரை கூட்டி வாண்டா இப்படி நம்மளோட ஊர் அவங்க உருவாமம் இப்படி உருவாமத்துல இருந்து போவாங்க.
ஆ
ஒரு 10 15 பொம்பளைகளுக்கிட்ட ரெண்டு ஊரில் இருந்து அவங்க மிஷின் அனுப்புனா மிஷினில் போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
மிஷினில் போயிட்டு அவங்க பின்னரம் திரும்ப ஏற்றி கொண்டு விடுவாங்க.
மிஷினில் ஏற்றி விடுவாங்க.
ஓ.
வா, அப்போ அந்த புள்ள வந்து அந்த சின்ன பிள்ளையில விட்டுட்டு புல்லு முழுங்க போகிற.
ஓ, அதுவும் போவாங்க சில நேரத்தில் வந்து கூப்பிட்டா போவாங்க.
ஆ ஆ அப்போ உங்களுக்கு இந்த வாழ்வாதார உதவியாக கோழி வளர்ப்பு செய்திருந்தாலும் அந்த புல்லை பார்த்து கொண்டு இருக்கின்ற மாதிரி கேட்கீங்க.
பார்த்து பார்த்து கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
கடவுளி. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு அனைத்து விடயங்களையும் புரிஞ்சிருக்கேன் நாங்கள் நம்புகிறோம். உங்களுடைய கஷ்டங்கள் எங்களுக்கு வந்து எப்படி பேசுகிறேன்னு தெரியலை எனக்கு. நான் முன்னாடி எல்லா விடயங்களையும் பேசியாச்சு. இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ சம்மந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு வாழ்வாதார உதவியாவது செய்து கொடுங்க. இப்போ தம்பி கேட்டார், அண்ணா எனக்கு கோழி வளர்ப்பு ஏதாவது செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எங்களுடைய அந்த மனைவி பார்த்து கொண்டு இருப்பா. வந்து புல்லு புழுங்க போகிறது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது அந்த மனசுக்கு.
பிடிக்கல. அப்போ கோழி வளர்ப்பு ஏதாவது இருந்தால் கோழியை பார்த்து கொண்டிருப்பா. அவங்களோட அன்றாடமான சாப்பாட்டுக்கு வந்து ஏதோ பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக அந்த தம்பி வந்து வாழ்வாதார உதவியாக வந்து கோழி வளர்ப்பும். அடுத்தது தோணியும் கேட்டிருந்தார். இப்போ தோணி எனக்கு மீன் பிடிக்கவும் தெரியுமென்னா அதில் மாறி போகும் வந்து குளத்தில் தண்ணி கூடுறதால மாடு மேய்க்க வாரு கோடை நேரத்தில் குளத்துக்குள்ள இறங்கி மீன் பிடிக்கிற அப்படின்ற மாதிரி ஏதாவது இவர்களுக்கு வாழ்வாதார உதவி செய்து கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக இவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குங்க. அப்படி உதவி செய்ய முடியலையா, இந்த வீடியோவை உதவி செய்யக்கூடிய உங்களுடைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.